இன்று நாம் ஒரு சிறப்பான ஆன்மீக பயணத்தில் செல்லப் போகிறோம். இந்த பயணம் நமக்கு அறிவும் கலைத்திறனும் ஆன்மீக வளமும் எவ்வாறு வளர்த்துக் கொடுக்கின்றன என்பதற்கான சரஸ்வதி தேவியின் வழிபாட்டின் முழுமையான கதை மற்றும் அதன் அனைத்து ரகசியங்களையும் நமக்கு காட்டும். சரஸ்வதி தேவியின் கதையை உங்களுடன் பகிர்ந்ததற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம பண்டிகைகள், புராணக் கதைகள் எல்லாம் வெறும் கதையல்ல, வாழ்க்கை பாடங்களும் கூட. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நல்ல அறிவும் ஆன்மீகத்தையும் கொடுக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். இன்னும் பல சுவாரஸ்யமான புராணக் கதைகள், ஆன்மீக ரகசியங்களை இவை அனைத்தையும் தவறாமல் தெரிந்து கொள்ள எங்கள் ரகசியம் பேசுகிறது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்க ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு புதிய உற்சாகம் தரும். இது சரஸ்வதி தேவியின் ரகசியம் பேசுகிறது. மிக பழமையான காலத்தில் பிரம்மா பிரபஞ்சத்தை உருவாக்கினார். அப்போது உலகில் அறிவும் கலைவும் இசையும் தேவையானவை என உணர்ந்தார். இந்த அறிவு தேவை நிறைவேற பிரம்மா தனது மனதை திரும்பி பார்த்து அறிவு தெய்வமான ஒரு தெய்வத்தை உருவாக்க முடிவு செய்தார். அப்படியே சரஸ்வதி தெய்வம் உருவானார். அவள் வெள்ளை வஸ்திரம் அணிந்து கையில் வீணையை பிடித்து சூரிய ஒளியில் பிரகாசித்துக் கொண்டு அறிவு, கல்வி, கலை மற்றும் இசையின் தெய்வராக உலகில் புகழ் பெற்றாள். பிரம்மா அவளை பூஜை செய்து மக்களுக்கு அறிவு, கல்வி, கலை சிறப்புகளை வழங்கச் சொன்னார். பழங்கால மக்களும் கவியர்கள், கலைஞர்களும் சரஸ்வதி தெய்வத்தை வழிபட்டு அறிவின் மகிமையை அனுபவித்தனர். அவள் வழிபாடு மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம், கலைஞர்களுக்கு திறமை கொடுக்கும் வழியாக வளர்ந்து வந்தது. பழைய புராணங்கள் கூறுவதன்படி சரஸ்வதி தெய்வம் உலகில் அறிவை பரப்பினார். அவள் பிரம்மாவின் பக்கம் இருந்து அறிவின் ஒளியை மனிதர்களின் மனதில் ஏற்றினார். அந்த அறிவின் ஒளி கல்வி மையங்கள், கலைப்பள்ளிகள் மற்றும் சமய சபைகளில் செழித்தது. அவள் வீணை மூலம் இசை சக்தியையும் பரப்பினாள். இந்த இசை ஒலி மனிதர்களின் மனங்களை அமைதியுடனும் ஆனந்தத்துடனும் நிரப்பியது. பாடகர், கவியர்கள், கலைஞர்கள் அவளது ஆசீர்வாதத்தை பெற்று சிறந்த பாடல்கள், கவிதைகள் மற்றும் கலை சாதனைகளை உருவாக்கினர். மாணவர்கள் அவளது பெயரை ஜபம் செய்து தங்களுடைய கல்வி மற்றும் அறிவை மேம்படுத்தினர். மக்கள் சரஸ்வதி திருவிழா நாளில் புத்தகங்கள், கலை கருவிகள், வீணை ஆகியவற்றை பூஜை செய்து அறிவு மற்றும் கலை வளர்ச்சிக்கான ஆசீர்வாதத்தை பெற்றனர். இந்த வரலாறு உலகில் அறிவு, கலை, கல்வி வளர்ச்சிக்கான வழிகாட்டியாக பரம்பரை வழியாக வந்தது. அவளின் வீணை ஒலி உலகில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அறிவுத்திறனை பரப்பியது.
மாணவர்களும் பெரியவர்களும் ஒன்றிணைந்து புத்தகங்களை தூய்மையுடன் வணங்கி கலைச்சிறப்பை அனுபவித்தனர். பழங்கால கதைப்படி சரஸ்வதி தெய்வம் ஒவ்வொரு மனிதரின் மனதில் அறிவு தீபத்தை ஏற்றி அவர்களை வெற்றிக்காக வழிகாட்டினார். அவளது ஆசீர்வாதம் கல்வி மற்றும் கலை வளர்ச்சிக்கு வழிகாட்டும் சக்தியாக இருக்கிறது. இன்றைய நாளிலும் சரஸ்வதி பூஜை மாணவர்களுக்கும் கலைஞர்களுக்கும் அறிவுத்திறனை மேம்படுத்தும் பெரும் நாளாக கருதப்படுகிறது. சரஸ்வதி பூஜை செய்ய வேண்டியது: புத்தகங்கள் மற்றும் கலைக்கருவிகளை வணங்குதல். புத்தகங்கள், பேனா, காகிதம், இசைக்கருவிகள், வீணை போன்றவை பூஜையிடத்தில் தூய்மையுடன் வைக்கப்பட வேண்டும். இது கல்வி மற்றும் கலை வளர்ச்சிக்கான ஆசீர்வாதம் பெற உதவும். வெள்ளை வஸ்திரம் அணிதல். வெள்ளை நிறம் தூய்மையை சின்னமாக காட்டுகிறது. பூஜைக்குச் செல்லும் போது வெள்ளை உடைகள் அணிய வேண்டும். தூய்மையான இடத்தில் பூஜை. பூஜை செய்யும் இடம் சுத்தமாகவும் அமைதியானதும் இருக்க வேண்டும். இடம் தூய்மையுடன் வைக்கப்பட வேண்டும். பொழுதுபோக்கு பொருட்கள் மற்றும் தொலைபேசி போன்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமல். அவள் சிலைகளை அல்லது படங்களை வணங்குதல். சரஸ்வதி சிலை அல்லது படம் இருந்தால் அதை பூஜை இடத்தில் வைத்து மனதில் பக்தியுடன் வணங்க வேண்டும். தீபம் மற்றும் குங்குமம். பூஜையில் தீபம் ஏற்றி குங்குமம், பஞ்சபூத பூஜை, செம்பரம், துளசி, மஞ்சள் பயன்படுத்தி வணங்கலாம். ஜபம் மற்றும் மந்திரம். ஓம் சரஸ்வதியை நமஹ போன்ற மந்திரம் அல்லது சரஸ்வதி ஹோமம் செய்து ஜபம் செய்யலாம். இதன் மூலம் அறிவு, கலை, திறமை, கவிதை மற்றும் இசை மேம்படும். அனைவரும் ஒரே நேரத்தில் சேர்ந்து பூஜை செய்யுதல். மாணவர்கள், பெரியவர்கள், கலைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து பூஜை செய்தால் ஆசீர்வாதம் அதிகம் கிடைக்கும். சரஸ்வதி பூஜையில் செய்யக்கூடாதவை. சுத்தமில்லாத இடத்தில் பூஜை செய்யக்கூடாது. உணவு அல்லது குப்பைகளை அருகே வைக்கக்கூடாது. பொய், பொறாமை, கோபம் கொண்ட மனநிலையில் பூஜை செய்வது. மனம் அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். கோபமோ பொறாமையோ இருந்தால் ஆசீர்வாதம் குறைவாக கிடைக்கும். கலை, கல்வி கருவிகளை கையடக்கமாக தவறாக அணுகுவது. புத்தகங்கள், பேனா, வீணை போன்றவை தூய்மையுடன் வணங்கப்பட வேண்டும். அவற்றை மழுங்கவோ தரை மீது வச்சவோ கூடாது. சரஸ்வதி பெயரை அனவாணி அல்லது விரோதமான செயல்களில் பயன்படுத்துவது. பாடல்கள், கவிதைகள் இசைத்திறமை வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். கிண்டல் அல்லது பொய் செயல்களுக்கு அல்ல. சரஸ்வதி பூஜை மிக கவனமாகவும் மரியாதையுடனும் செய்ய வேண்டும். அவளது பெயரை பரிசுத்தமாக வணங்க வேண்டும். வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது. சுருக்கமாகச் சொல்வது என்றால், செய்ய வேண்டியது: புத்தகங்கள், கலை கருவிகள், தியானம், ஜபம், தீபம், மனதில் பக்தி. செய்யக்கூடாதது: சுத்தமற்ற இடம், கோபமிக்க மனநிலை, கருவிகளை தவறாக கையாளல், பொய் நோக்கங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் புதிய ஆன்மீக கதைகள், வரலாறு மற்றும் ரகசியங்களை காண சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐ அழுத்துங்கள். நன்றி நண்பர்களே. சரஸ்வதி தெய்வத்தின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும்.